எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டு மை சேனல் யூஸ்வலாக யூடியூப்பில் லைக் ஷேர் சப்ஸ்க்ரைப் அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கும் இந்த சேனலோட கண்டெண்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்களோட ரிவ்யூஸை என்னால் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும் அதே மாதிரி ஷேரிங் இஸ் கேரிங்னு சொல்லுவாங்க ஆனால் யூடியூப் பொறுத்த வரைக்கும் ஷேரிங் இஸ் க்ரோயிங் எஸ் திஸ் சேனல் இஸ் ஒர்க் ஃபார் குரோயிங்னு நினச்சா மட்டும் ஷேர் பண்ணுங்கள் இந்த குரல் வழி பயணத்தில் நீங்கள் தொடர்ந்து எங்களோட பயணிக்க விரும்பினா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் என்றும் நன்றியுடன் சுமித்ரா ராமகிருஷ்ணன் இப்போது பொன்னியின் செல்வனுக்குள்ளே போகலாமா ஏரிக்கரையில் கையிலே கொல் பிடித்து நின்ற பெரியவர் ஒருவரை வல்லவராயன் அணுகினார் ஐயா இந்த வீரர்கள் யாரை சார்ந்தவர்கள் அதோ பின்னால் வரும் ஓடங்கள் யாருடையவை எதற்காக இவர்கள் மக்களை இவ்வளவு விரட்டுகிறார்கள் மக்களும் எதற்காக விரைகிறார்கள் என்று கேள்விகளை வந்தியத்தேவன் அடுக்கினான் தம்பி உனக்கு தெரியாதா என்ன அதோ அந்த படகுகளில் படகில் ஒரு கொடி பறக்கிறதே அந்த படகில் என்ன எழுதியிருக்கிறது என்று பார் என்றார் பெரியவர் பனைமரம் போல் தோன்றுகிறது பனைமரம்தான் பனைமரக் கொடி பழுவேட்டையர் கொடி என்று உனக்கு தெரியாதா மகாவீரர் பழுவேட்டையராக வருகிறார் என்று வந்தியத்தேவன் திடுக்கிட்ட குரலில் கேட்டான் அப்படித்தான் இருக்க வேண்டும் பனைமரக் கொடியை உயர்த்தி கொண்டு வேறு யார் இங்கு வர முடியும் என்றார் பெரியவர் வல்லவரனுடைய கண்கள் அளவிலா வியப்பினால் விரிந்து படகுகள் வந்த திசையை நோக்கின பழுவேட்டையரை பற்றி வல்லவராயன் எவ்வளவோ கேள்விப்பட்டிருந்தான் யார்தான் கேள்விப்படாமல் இருக்க முடியும் தெற்கே ஈழ நாட்டிலிருந்து வடக்கே கலிங்க நாடு வரையில் அண்ணன் தம்பிகளான பெரிய பழுவேட்டையர் சின்ன பழுவேட்டையர் என்பவர்களுடைய பெயர்கள் இருந்தன உரையூருக்கு பக்கத்தில் வடகாவேரியின் வடகரையில் உள்ள பழுவூர் அவருடைய நகரம் விஜயாலய சோழன் காலத்திலிருந்து பழுவேட்டையர் குலம் வீரப்புகழ் பெற்றிருந்தது அக்குடும்பத்தார் மன்னர் குடும்பத்துடன் கொள்வினை கொடுப்பினை செய்து வந்தனர் இது காரணமாகவும் அவர்களுடைய குலத்தொன்மை வீரப்புகழ் இவை காரணமாகவும் பழுவேட்டையர் குலம் அரச குலத்தின் சிறப்புகள் எல்லாம் பெற்றிருந்தது தனியாக கொடி போட்டு கொள்ளும் உரிமையும் கூட அந்த குலத்துக்கு உண்டு இப்போதுள்ள பழுவேட்டையர் இருவரில் மூத்தவர் இருபத்தி நான்கு போர்களில் ஈடுபட்டவர் அவருடைய காலத்தில் அவருக்கு இணையான வீரர் சோழ நாட்டில் யாரும் இல்லை என்று புகழ்பெற்றவர் இப்போது சோழநாட்டு அரசாங்கத்தில் மிக உன்னதமான பல பதவிகளை வகித்து வந்தார் அவர் சோழ சாம்ராஜ்யத்தின் தனாதிகாரி தானியாதிகாரி தன பண்டாரமும் தானிய பண்டாரமும் அவருடைய அதிகாரத்தில் இருந்தன அரசியலின் தேவைக்கு தகுந்தபடி திரை விதித்து வசூலிக்கும் அதிகாரமும் அவரிடமே இருந்தது எந்த சிற்றரசையும் கோட்டத்தலைவரையும் பெரிய குடுத்தனக்காரரையும் இவ்வாண்டு இவ்வளவு திரை தர வேண்டும் என்று கட்டளையிட்டு வசூலிக்கும் உரிமை அவருக்கு இருந்தது ஆகவே சுந்தர சோழ மகாராஜாவுக்கு அடுத்தபடியாக சோழ சாம்ராஜ்யத்தில் இப்போது வலிமை மிக்கவர் பழுவேட்டையர்தாம் அத்தகைய மகாவீரரும் அளவிலா வலிமையும் அதிகாரமுமா படைத்தவருமான பெரிய பழுவேட்டையரை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் வந்தியத்தேவனுடைய உள்ளத்தில் பொங்கியது ஆனால் அதே சமயத்தில் காஞ்சி நகரின் புதிய பொன் மாளிகையில் இளவரசர் ஆதித்த கரிகாலர் தன்னிடம் அந்தரங்கமாக அழுத்தி சொன்ன செய்தி அவனுக்கு நினைவுக்கு வந்தது வந்தியத்தேவா நீ சுத்த வீரன் என்பதை நான் நன்கு அறிவேன் அத்துடன் நீ நல்ல அறிவாளி என்று நம்பி இந்த பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன் நான் கொடுத்த இரு ஓலைகளில் ஒன்றை என் தந்தை மகாராஜாவிடமும் இன்னொன்றை என் சகோதரி இளைய பிராட்டியிடமும் ஒப்புவிக்க வேண்டும் தஞ்சையில் ராஜ்யத்தின் பெரிய பெரிய அதிகாரிகளை பற்றி கூட ஏதேதோ கேள்விப்படுகிறேன் ஆகையால் நான் அனுப்பும் செய்தி யாருக்கும் தெரியக்கூடாது எவ்வளவு முக்கியமானவராயிருந்தாலும் நீ என்னிடமிருந்து ஓலை கொண்டு போவது தெரியக்கூடாது வழியில் யாரெனவும் சண்டை பிடிக்கக்கூடாது நீயாக வலுச்சண்டைக்கு போகாமல் இருந்தால் மட்டும் போதாது மற்றவர்கள் வலுச்சண்டைக்கு வலுத்தாலும் நீ அகப்பட்டு கொள்ளக்கூடாது உன்னுடைய வீரத்தை நான் நன்கு அறிவேன் ஆகையால் வலிய வரும் சண்டையிலிருந்து விலகி கொண்டாலும் கௌரவக் குறைவு ஒன்றும் உனக்கு ஏற்பட்டு விடாது முக்கியமாக பழுவேட்டையர்களிடமும் என் சிறிய தந்தை மதுராந்தகரிடமும் நீ மிக்க ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும் சோழ சாம்ராஜ்யத்தின் பட்டத்துக்குரிய இளவரசரும் வடதிசை சைன்யத்தின் மாதண்ட நாயகருமான ஆதித்ய கரிகாலர் இவ்விதம் சொல்லியிருந்தார் மேலும் வந்தியத்தேவன் நடந்து கொள்ளக்கூடிய விதங்களைப் பற்றியும் படித்து படித்து கூறியிருந்தார் இவையெல்லாம் நினைவு வரவே பழுவேட்டையரை பார்க்க வேண்டும் என்ற ஆவலை வந்தியத்தேவன் அடக்கி கொண்டான் குதிரையை தட்டிவிட்டு வேகமாக செல்ல முயன்றான் என்ன தட்டிவிட்டாலும் களை புற்றிருந்த அந்த குதிரை மெதுவாகவே சென்றது இன்று இரவு கடம்பூர் சம்புவரையர் மாளிகையில் தங்கிவிட்டு நாளை காலையில் புறப்படும்போது வேறு நல்ல குதிரையை மாற்றிக்கொண்டு கிளம்ப வேண்டும் என்று மனத்தில் தீர்மானித்துக் கொண்டான் வந்தியத்தேவன் குரல் பயணத்தில் பொன்னியின் செல்வன் தொடரும்